அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரையை வச்சு கர்நாடகா ஸ்பெஷல் ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பை ஊற போட்டுக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் கிட்ட கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெந்நீர் விட்டு தான் ஊற வைக்கிறேன். நல்லா ஊறும். ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும்.
வெந்தயக்கீரை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி சின்ன கட்டு வெந்தயக்கீரை வாங்கியிருக்கோம். அது வந்து நல்லா இந்த மாதிரி இளம் தண்டு உள்ளதாக இருக்கும். ரெண்டு கட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மண் போக வாஷ் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா மண் போக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி இளங்கட்டு கீரை எடுத்தனால பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தில் உள்ள அந்த வேரை மட்டும் லைட்டாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம். நீங்கள் பெரிய இலை இருக்கிற வெந்தயக்கீரையும் எடுத்துக்கலாம். அதில் அந்த இலையை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், கடலைப்பருப்பு ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஊறின கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து கெட்டியாக தண்ணி விடாமல் அரைக்கணுங்கிறதுனால தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெறும் கடலைப்பருப்பு மட்டும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இஞ்சி துருவல், ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துப்போம். ஒரு வரமிளகா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற கீரையை பொறுத்து பார்த்துட்டு கடலைப்பருப்பையும் ஊற போட்டுக்கோங்க. வரமிளகா பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். பெருங்காயம் சேர்த்துப்போம். கடலைப்பருப்பை சேர்த்து போட்டு பண்ணுறோம். அது வந்து கேஸ் ஐட்டம், அதனால நம்ம வந்து ஜீரகம், இஞ்சி, பெருங்காயம் இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த பருப்பு அரைக்கிறதுக்கு மட்டும் இப்போ உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதை கொஞ்சம் கோர்ஸாக கெட்டியாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கொரகொரப்பாக அரைக்கணும். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் இந்த ரெசிபி பண்ணணும். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே தாளித்ததும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த விழுதை உள்ளே சேர்த்துடலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி. சாதாரணமாக நம்ம கீரையில் நிறைய ரெசிபி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் வாசனையோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். தாளித்ததோடு சேர்த்து கலந்துக்கலாம். அடுப்பை இதுக்கப்புறம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாத மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே இது வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும்.
கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு பாருங்கள், இப்படி இந்த போ இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வரணும். இந்த டைமில் நம்ம இங்கே வாஷ் பண்ணி வச்சுருந்த கீரையை கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதை அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். கீரையோடு சேர்த்து அப்படியே இந்த பருப்பு விழுதோடு கலந்து விட்டுக்கணும். கீரையை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துக்கோங்க. அடி ஒட்ட அடுப்பை கடைசி வரைக்கும் மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். கீரை வேகணும். வெந்தயக்கீரையில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. உடம்புல உள்ள பிபி லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடல் சூட்டை தணிக்கும். அதே மாதிரி வயிற்றுல உள்ள புண்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற்றும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும். அதே மாதிரி பாடியில் கொலஸ்ட்ரால் லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது வெந்தயக்கீரையில். இந்த மாதிரி நீங்கள் பருப்போடு சேர்த்து போட்டு பண்ணும்போது ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான டிஷ்ஷாகவும் ஆகிடும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கீரையெல்லாம் பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்டோம், நல்லா வெந்து பருப்போடு சேர்ந்து பைண்டாகி வந்தாச்சு. அவ்வளோதான், வெந்தயக்கீரையில் பண்ணக்கூடிய கர்நாடகா ஸ்பெஷல் ரெசிபி Matwadi Palya சூப்பராக தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.